ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையுமெல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்கள் நீர் மல்கி மண்ணினுள் அவன் சீர் வளம் மிக்கவனூர் வினவி தின்னம் என் இளமான் புகுமூர் திருக்கோளூரே. ஸ்ரீஜயந்தி திருவாராதனக்ரமம் ஸ்ரீ கிருஷ்ண அவதார நாளன்று பூஜை செய்யும் முறை பிரபன்னர்களுக்கான முறையில் அமைந்தது.
புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கீததும் புனர்கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே, அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். கல்லால் மயங்குவது போலே, அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை.
Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஸ்ரீஜயந்தி நன்னாள். ஆதலால் ஸ்ரீஜயந்தி திருவாராதன கிரமம் என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட செய்திகளை இன்றைய பகுதியில் காணலாம். முன்னுரை. பத்துடை அடியவர் கெளியவன் என்கிறபடியே எம்பெருமான் தன்னிடம் பக்தி கொண்டவர்களுக்கு மட்டுமே எளியவனாகவும் பிறர்களுக்கு அரிய வித்தகனாகவும் அர்ச்சை வடிவில் எழுந்தருளியுள்ளான். எளிவரும் இயல்பினன் கண்ணபிரான். எம்பெருமான் அவதாரங்களுக்குள்ளே ராம கிருஷ்ண அவதாரங்கள் சிறப்பு வாய்ந்தது. அதற்குள் எளிமையின் எல்லையும் நீர்மையின் ஆழமும் காண முடியாத அவதாரமாக கொண்டாடப்படுவது ஸ்ரீ கிருஷ்ணாவதாரமாகும். கண்ணனின் அவதார தினத்தை கிருஷ்ணாஷ்டமி, ஜன்மாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி என்று பல பெயர்களிலும் வெவ்வேறு நாள்களிலும் கொண்டாடி வருகிறோம். அனைவரும் அவரவர்கள் வழக்கப்படி வழிபாடு செய்து வருகிறோம். ஆயினும் பிரபன்னர்களான நாம் எவ்வாறு ஸ்ரீ ஜெயந்தியை ஆசரிக்க வேண்டும் என்பதனை பலரும் அறிந்திருக்கவில்லை.
முன்னோர்களான பாகவதோத்தமர்கள் வழிபட்ட முறையினை அடியவர்களான நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு இந்த புத்தகம் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்லோகமும் பாசுரமும் இணைந்தே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்லோகம் கூறுவது கடினம் என்று நினைப்பவர்கள் பாசுரங்களை வைத்துக்கொண்டே ஆராதனம் செய்யலாம். சு சு சூ சூ என்று உச்சரிக்கவும். பெரியாழ்வார் திருமொழி பாசுரங்களை கொண்டே இந்த திருவாராதன கிரமம் தொகுக்கப்பட்டுள்ளது. இதனை அனுசந்தித்து பெறாத பயன் பெறுமாறு கண்ணன் திருமுற்றத்து அடியவர்களை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன், ஆவணி ரோஹிணி, மேலக்கோட்டை, திருநாராயணபுரம். ஸ்ரீஜயந்தி திருவாராதன கிரமம். கண்ணபிரானை திருப்பள்ளி உணர்த்தல். பொதுவாக திருவாராதனம் செய்வதற்கு முன்பாக கை கால்களை அலம்பிக்கொண்டு தூய மனதுடன் மகிழ்ச்சியோடு கூடி வீட்டில் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் கோயில் ஆழ்வார் சந்நிதி முன்பு சென்று தண்டனிட்டு கைகளை கூப்பியவாறு நின்று கொண்டு கண்ணனை துயிலெழுப்ப வேண்டும். அரவணையாயரேரே அம்மம் உண்ண துயிலழாயே, இரவும் உண்ணாது உறங்கி நீ போய் இன்றும் உச்சி கொண்டதாலோ, வரவுங் காணேன் வயிரசைந்தாய் வனமுலைகள் சோர்ந்து பாய, திருவுடையவாய் மடுத்து திளைத்துதைத்து பருகிடாயே. கோவிந்த கோகுலபதே வசுதேவ சுனோ கோபாலகிருஷ்ண கருடத்வஜ கோபநாத ஸ்ரீவாசுதேவ புருஷோத்தம பத்மநாப த்ராயஸ்வ கேசவஹரே தவ சுப்ரபாதம். இவ்வாறு சொல்லி துவாரபாலகர்களை மனதில் தியானித்துக் கொண்டு திருக்கதவுகளை திறக்கவும். ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமக என்று சொல்லிக்கொண்டு மூன்று தடவை கைகளால் மெதுவாக தட்டி கொண்டே கதவுகளை திறக்கவும்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ.
அடுத்தபடியாக ஐந்து வட்டில்களில் தீர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோயில் ஆழ்வாருக்கு முன்பாக கீழ்கண்டவாறு சேர்க்க வேண்டும். அர்க்யம் திருக்கைகள் விளக்க ஒரு முறை, பாத்தியம் திருவடிகள் விளக்க இரண்டு முறை, ஆச்சமணியம் திருப்பவளவாய் அருகே காண்பிக்க மூன்று முறை, ஸ்நானம் திருமஞ்சனம் செய்ய, சுத்தோகம் தூய்மைப்படுத்த. அர்க்யம் கொடுத்த பின் அந்த வட்டிலில் உள்ள நீரில் உத்தரணியை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்பு பாத்தியம் கொடுத்த பின்னர் சுத்தம் செய்து ஆச்சமணியம் கொடுக்க வேண்டும். படிக பாத்திரம் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்த தீர்த்தத்தை சேர்க்கும் பாத்திரம். ஸ்ரீகிருஷ்ண தியான ஸ்லோகம். தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாயுதாயுதம் ஸ்ரீவத்ஸலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்கவைடூர்ய கிரீடகுண்டலத்விஷா பரிஷ்வக்த சகஸ்ரகுந்தலம் உத்தாமகாஞ்சியம் கங்கநாதிபிகி விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே என்று சொல்லிக்கொண்டு கண்ணனை தியானிக்கவும். கண்ணபிரானுக்கு மந்திர ஆசனம் கொடுத்தல். ஒரு திருத்துழாயை கையில் எடுத்துக்கொண்டு ஆச்சாரியனை மனத்தில் தியானித்து கொண்டு ருக்மணி சத்யபாமா சமேதாய சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீகிருஷ்ணாய நமக மந்திராசனம் சமர்ப்பயாமி. மந்திராசனத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திருத்துழாயை கிருஷ்ணனின் முன்பு சேர்க்கவும். தின்னார் வெண்சங்கு உடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் களத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணாணி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு என்கிற பாசுரத்தை அனுசந்திக்கவும்.
அர்க்யம் திருக்கைகளை விளக்குதல். ஜெயசங்கதர ஸ்ரீமஞ்சய நந்தகநந்தன ஜெயசக்கர கதாபாணே ஜெயதேவ ஜனார்தன ஸ்ரீகிருஷ்ணாய நமக அர்க்யம் சமர்ப்பயாமி என்று சொல்லி அர்க்யவட்டிலில் இருந்து தீர்த்தத்தை எடுத்து வலது திருக்கை அருகே ஒரு முறை காட்டி படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். மைத்தடங்கண்ணிய சோதை வளர்க்கின்ற செய்யத்தலை நீல நிறத்துச் சிறுபிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே என்கிற பாசுரத்தை அனுசந்திக்கவும். பாத்தியம் திருவடிகளை விளக்குதல். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக பாத்தியம் சமர்ப்பயாமி என்று சொல்லி பாத்திய வட்டிலில் இருந்து தீர்த்தத்தை எடுத்து திருவடிகளுக்கு அருகே காட்டி படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். இரண்டு முறை செய்ய வேண்டும். முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டு இருந்தவா காணீரே ஒன்னுதலீர் வந்து காணீரே என்கிற பாசுரத்தை அனுசந்திக்கவும். ஆச்சமணியம் திருப்பவளவாய்க்கு நீர் கொடுத்தல். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக ஆச்சமணியம் சமர்ப்பயாமி என்று சொல்லி அர்க்யம் வட்டிலிருந்து தீர்த்தத்தை எடுத்து பவளவாய்க்கு அருகே காட்டி படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். மூன்று முறை செய்ய வேண்டும். எம் தொண்டை வாய்ச்சிங்கம் வாயென்று எடுத்துக்கொண்டு அந்தொண்டை வாயமுது ஆதரித்து ஆய்ச்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே சேயிழையீர் வந்து காணீரே என்கிற பாசுரத்தை அனுசந்திக்கவும்.
என் அப்பன் என்னை என்றால் அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான் தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தேன், அழகுள்ள மலர் கொண்டு வந்தேன், என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை முடிக்குள் குழலிலே சூட்டுவேன் என்பார்.
ஸ்நானாசனம் திருமஞ்சனம் செய்தல். ருக்மிணி சத்யபாமா சமேதாய சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீகிருஷ்ணாய நமக. ஸ்நானாசனம் சமர்ப்பயாமி. ஸ்நானாசனத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திருத்துழாயை கிருஷ்ணனின் முன்பு சேர்க்கவும். முன்பு போலவே அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் சமர்ப்பிக்கவும்.
ஓர் திருத்துழாயை எடுத்து அதனால் திருமுத்து விளக்கியருள வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு பல் தேய்த்து விடுவதாக காட்டி திருத்துழாயை படிகத்தில் சேர்க்க வேண்டும். பின்னர் ஒரு திருத்துழாயை எடுத்து திருநா வழித்தருள வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு கண்ணனின் திருவாய் அருகே காண்பித்து படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். அதற்கு பின் ஒரு திருத்துழாயை எடுத்து திருவாய் கொப்பளித்து அருள வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு அர்க்கிய வட்டிலில் இருந்து உத்தரணி தீர்த்தம் எடுத்து கண்ணனின் திருவாய் அருகே காண்பித்து படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். பின்னர் சுத்ததோக வட்டிலிலிருந்து ஒரு உத்தரணி தீர்த்தம் எடுத்து திருமுக மண்டலம் விளக்கி அருள வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு முகத்தருகே காண்பித்து படிக்கத்தில் சேர்க்க வேண்டும். பின்பு ஒரு முறை அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் சமர்ப்பிக்க வேண்டும். பின்பு ஒரு சிறிய வட்டிலில் எண்ணெய், சந்தனாதி தைலம், மஞ்சள் பொடி ஆகியன எடுத்துக்கொண்டு அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கும் ஆர்ப்ப மழக்கன்றினங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே என்கிற பாசுரத்தை சொல்லி ஒரு திருத்துழாயில் எண்ணெய் எடுத்து திருமுடி தொடங்கி திருக்கைகள் திருவடிகள் வரை தடவுவது போல் செய்ய வேண்டும். பின்னர் மஞ்சள் பொடியில் திருத்துழாயை ஒற்றி எடுத்து திருமுடி முதல் திருவடி வரை தேய்ப்பதாக கொள்ள வேண்டும். பின்னர் நீராட்டம். வெண்ணெய் அலைந்து குணுங்கும் பாசுரங்களை சேவித்து கொண்டு பால், தயிர், இளநீர், தேன் முதலான திரவியங்களை கொண்டு திருமஞ்சனம் செய்ய வேண்டும். பின்னர் புளியினை நன்றாக கரைத்து புளிக்காப்பிட்டு பின்னர் சுத்தமான நீரினால் நீராட்ட வேண்டும். இளம் சூட்டிலுள்ள வெந்நீரினால் நீராட்ட வேண்டும். நன்றாக உள்ள வெள்ளை ஆடையினால் மெதுவாக துடைத்து எடுத்து ஆடை, சந்தனம், ஆபரணங்களை சாற்றி நன்றாக அலங்கரித்து ஆசனத்தில் எழுந்தருளச் செய்ய வேண்டும். கண்ணனுடைய திருமுடியில் மயிர்பீலியும் சாற்ற வேண்டும். திருமண் காப்பும் ஸ்ரீசூர்ண காப்பும் சாற்ற வேண்டும். சிறிய தொட்டில் இருந்தால் தொட்டிலில் எழுந்தருளச் செய்யலாம். தொட்டிலை பூவினாலும் கனிகளாலும் நன்றாக அலங்கரிக்க வேண்டும். முன்பு போலவே ஐந்து வட்டில்களில் புதிய தீர்த்தம் வைத்து கொள்ள வேண்டும். வாசனை பத்தி நறுமண திரவியங்களை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும்.
அலங்காராசனம், திருக்கோலம் செய்தல். ருக்மிணி சத்யபாமா சமேதாய சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீகிருஷ்ணாய நமக. அலங்காராசனம் சமர்ப்பயாமி என்று சொல்லி கையில் திருத்துழாயை எடுத்துக்கொண்டு நாரிய சாந்தம் நமக்கிரை நல்கென்ன தேறியவளும் திருவுடம்பில் பூச ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினாய் அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ. கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்கு உடுத்த பீதக ஆடை அருங்கல உருவின் நாயர் பெருமான் அவனொருவன் குழலூதின போது மரங்கள் நின்று மதுதாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர்கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. பாசுரங்களை சொல்லி சேர்க்க வேண்டும். பூச்சூட்டல் பாசுரங்களை சேவித்து புஷ்பத்தால் அலங்கரிக்க வேண்டும். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம்போது இது ஆகும் அழகனே காப்பிடவாராய் என்கிற பாசுரத்தை சொல்லி திருத்துழாய் சேர்த்து அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் முதலானவை சமர்ப்பிக்க வேண்டும். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம்போது இது ஆகும் அழகனே காப்பிடவாராய் என்கிற பாசுரத்தை சொல்லி திருத்துழாய் சேர்த்து அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் முதலானவை சமர்ப்பிக்க வேண்டும். இருக்கொடு நீர் சங்கிர் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார். தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுவுடை வெள்ளரை நின்றாய் உரு காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளி கொள்ள ஏற்றுகேன் வாராய் என்கிற பாசுரத்தை சொல்லி தீபம் தூபம் முதலானவை காட்ட வேண்டும். பொன்னியல் கிங்கினி சுட்டி புறங்கட்டி தன்னியல் ஓசை சலசலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தார் போல் என்னிடைக்கு ஒட்டரோ அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ என்கிற பாசுரத்தை சொல்லி கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். பின்னர் தம் தம் ஆச்சாரியர்களை தியானித்து கொண்டு இயல் கோஷ்டிக்கு அவர்களை எழுந்தருளவித்து மானசீகமாக ஆச்சாரியன் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து கொண்டு பொதுத்தனியன்கள், திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி ஆகியன சேவிக்க வேண்டும். போஜ்யாசனம் அமுதுபடி கண்டருள பண்ணுதல். சேவா காலம் முடிந்தவுடன் தயிரை சேர்த்து தளிகை பிரசாதம், அமுதுபடிகள், பணியாரங்கள், தயிர், வெண்ணெய் முதலானவற்றை கண்டருள பண்ண வேண்டும். ருக்மிணி சத்யபாமா சமேதாய சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீகிருஷ்ணாய நமக போஜ்யாசனம் சமர்ப்பயாமி என்று சொல்லி கையில் திருத்துழாயை எடுத்துக்கொண்டு கண்ணனிடம் சேர்த்து அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம் கொடுக்க வேண்டும். பின்னர் ஒவ்வொரு தளிகைக்கும் அதன் பெயரை சொல்லி கண்டருள பண்ண வேண்டும். பின்னர் பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசுதாய மங்களம் என்று சொல்லி கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும். பின்னர் திருத்துழாயை எடுத்துக்கொண்டு தடவரை வாய், வேயர்தங்கள் ஆகிய பாசுரங்களை சாற்றுமுறைகளாக சாற்றிய பின்னர் கண்ணனின் தாயாகி காதல் கனித்தமிழை மண்ணில் மணம் கமழ வாழ்வித்தார் மண்ணில் பெரியாழ்வார் தந்து வந்தார் பிள்ளை தமிழை தரியாதார் பேரறியாதார் வேயர் குலத்துதித்த விட்டு சித்தன் மண்விண்ணால் ஆயர் குலத்துதித்த அண்ணலை தாயர் திருமொழியா பல்லாண்டு செப்பினான் கீர்த்தி தருமொழியான் வாழ்ந்திடுவோம் நாம் என்கிற பாடல்களையும் சேவிக்க வேண்டும்.
போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்ந்தான் பொருதிரள் கஞ்சன் கடியன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திருதி பேய்பால் முளையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லோரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன் என்கிற பாசுரத்தை சேவித்து வெற்றிலை, பாக்கு, நாவல் பழம் தொடக்கமான பழங்கள் அனைத்தையும் கண்டருள பண்ண வேண்டும். கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். பின்னர் சங்கில் பால் எடுத்து அர்க்யம் கொடுக்க வேண்டும். வெண்சங்கினை நன்றாக அலம்பி வைத்து கொண்டு சங்கின் நுனியில் உரித்த வாழைப்பழம் ஒன்றை வைத்து சங்கு நிறைய பசும்பாலை காய்ச்சாத பால் சேர்த்து தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜகத்பதே தேஹி மே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதஹ தேவகி சுதாய வித்மகே வாசுதேவ புத்ராய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரஜோதயாத். ஸ்ரீகிருஷ்ணம் அதிசீக்கிரமேவ ஆகச்ச ஆகச்ச என்று மூன்று முறை சொல்லி சங்குப்பாலை கண்ணனின் பவளவாய் முன்பு காட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்க்க வேண்டும். மூன்று முறை செய்ய வேண்டும். இல்லத்தில் உள்ள அனைவரும் இதை செய்யலாம். பர்யாங்காசனம் திருப்பள்ளிக்கு எழுந்தருளச் செய்வது. ருக்மிணி சத்யபாமா சமேதாய சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீகிருஷ்ணாய நமக பர்யாங்காசனம் சமர்ப்பயாமி என்று சொல்லி கையில் திருத்துழாயை எடுத்துக்கொண்டு திருப்பள்ளி அறைக்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சேர்க்கவும். பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. பனிக்கடலில் பள்ளிகோலை பழகவிட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனியுலகே என்றென்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே என்ற பாசுரங்களை சேவித்து பின்னர் திருக்காப்பு சேர்க்க வேண்டும். அதற்கு முன்பாக மஞ்சள் குங்குமம் கலந்த நீரில் ஆர்த்தி எடுக்க வேண்டும்.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தானிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே என்கிற பாசுரத்தை அனுசந்தித்து தீர்த்தம், திருத்துழாய், சந்தனம் ஆகியவற்றை அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். பின்பு பணியார பிரசாதங்களை அனைவரும் தின்று மகிழலாம். மறுநாள் முழுமையும் அதே அலங்காரத்துடன் கண்ணன் இருக்க வேண்டும். அலங்காரங்களை கலைக்கக்கூடாது. மறுநாள் புஷ்பங்களை அதற்கு மேலாகவே சாற்ற வேண்டும். அன்றைய தினம் இரண்டாம் நாள் கண்ணன் உரியடிக்கு எழுந்தருளுவதால் அன்று மாலை வெண்ணெயுடன் சர்க்கரை கலந்து கண்டருள பண்ண வேண்டும். அன்றும் மஞ்சள் குங்குமம் கலந்த நீரில் ஆரத்தி எடுக்க வேண்டும். மறுநாள்தான், அதாவது மூன்றாவது நாள் காலை புஷ்பங்கள் அனைத்தையும் படிகளைந்து அனைவரும் தலையில் சூட்டிக் கொள்ள வேண்டும். பின்பு கண்ணனை தொட்டிலிலிருந்து ஆஸ்தானத்திற்கு எழுந்தருள பண்ண வேண்டும். இதுதான் பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஸ்ரீஜெயந்தி கொண்டாடிய முறை. இந்த முறைமையில்தான் பாசுரங்கள் அமைந்துள்ளன. நாமும் முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் அனுஷ்டித்து காட்டி கண்ணபிரானுடைய இன்னருளுக்கு பாத்திரராவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பொலிக பொலிக பொலிக. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.